இன்றைக்கி நம்ம சினிமா வீடியோவில் Srividya பற்றிய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சில முகங்களை அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. பார்க்க பார்க்க நம்முள் ஏதோ ஒரு புத்துணர்வு அடைந்தது போல் ஒரு உணர்வு இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான அழகிய மறக்க முடியாத முக அமைப்பை கொண்ட நடிகைன்னு சொல்ல போனாக்க அது Srividya தான். கண்களாலேயே மாயங்கள் செய்துவிடக்கூடிய ஒரு அழகு பதுமை Srividya. ஹீரோயினாக நடிக்க நிறைய வாய்ப்புகள் வரவில்லை என்றாலும் தன்னை ஒரு குணச்சித்திர நடிகையாக நிலைநிறுத்தி கொண்டவர். குணச்சித்திர வேடங்களில் நடித்து புகழ்பெற்று தன்னை ஸ்திரமாக நிலைநிறுத்தி கொண்ட ஒரு ப்ராக்டிக்கல் உமன் அப்படின்னு கூட நாம் இவங்களை சொல்லலாம். பல முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவாக நடித்து புகழ் பெற்றவர். ரஜினி கமலில் ஆரம்பித்து விஜய் அஜித் வரை அடுத்த தலைமுறை நடிகர்களுக்கும் அம்மாவாக நடித்தார். ஹீரோயின் வேடம் கிடைக்காவிட்டாலும் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்தில் முழு ஈடுபாட்டுடன் நடித்த ஒரு அற்புதமான நடிகை. தன்னோட நடிப்பை முழு ஈடுபாட்டுடன் கொடுத்தார் அப்படின்னே நாம் சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் சிறப்புமிக்க நடிகையாகவே காணப்பட்டார். அதோட சிறப்பு அம்சம்னு சொல்லப்போனால் அவருக்கு மிகவும் சிறப்பு அம்சமாக இருந்தது அவரோட கண்கள் தான். இதயம் சொல்ல தயங்கிய விஷயத்தை அவர் கண்கள் ரொம்ப அழகாக காட்டிவிடும். இதை படத்தில் சிறப்பாக பயன்படுத்தினார். அதனால் ரொம்ப வெற்றி அடைந்தார் அப்படின்னே நாம் சொல்லலாம். இதயம் வெளிப்படுத்துவதை ஒரு சில படங்களில் கண்களாலேயே அவர் வெளிப்படுத்தி அந்த காட்சியை வெற்றியடைய செய்திருப்பார். இதை பல படங்களில் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இன்னொரு சிறப்பு அம்சம் நான் சொல்ல போனாக்க, Srividya சிறு வயதிலிருந்தே இசையை முறையாக கற்றவர் அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும். அதுவும் இவங்களோட அம்மா ஒரு சிறந்த கர்நாடிக் சிங்கர். அதனால் அம்மாவின் வழக்கம் ஸ்ரீவித்யாவையும் தொற்றிக்கொண்டது. ஸ்ரீவித்யாவும் மிகவும் அழகாக பாடக்கூடியவர். 16 வயதிலேயே Srividya இசையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். இவர் பாடிய ஒரு பாடல் அமரன் படத்தில் இடம்பெற்றிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பாடலை கேட்ட பிறகு இது அவர் பாடிய பாடலா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த படத்தில் டிஸ்கோ சாந்தி டான்ஸ் ஆடியிருப்பாங்க. இந்த பாடலை இவர் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார். என் குரலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் கொஞ்சம் சுமாராக தான் பாடுவேன். ஆனால் நீங்கள் போய் அந்த பாடலை கேளுங்க. ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக்கில் அற்புதமாக பாடியிருப்பார். Drink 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 டிங்கு டிங்காலே போடு டிங்கு டிங்காலே, சண்டை பஜாரு மாமா கொஞ்சம் உஷாரு, அல்டாப்பு ராணி ஆகாசவாணி உல்டாப்பா போனா பொல்லாத தேனி, இரவும் பகலும் எதுவும் கிடைக்கும் கண்ணா பஜாரு, பம்பாயி வாலா ஜிகிரி தோஸ்து போடு, பஞ்சாப்பு வாலா படா ஜோறு போடு, பம்பாயி வாலா படா தோஸ்து போடு, பஞ்சாப்பு வாலா படா ஜோறு, சண்டை பஜாரு மாமா கொஞ்சம் உஷாரு, சண்டை பஜாரு மாமா கொஞ்சம் உஷாரு.
அவ்வளோ அற்புதமாக பாடியிருப்பாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக தான் பாடியிருக்கேன். ஆனால் இது காப்பிரைட் கிளைம் வருங்கிறதுனால தான் நான் பாடுறேன். இல்லைன்னா நான் அந்த பாடலை எடுத்து கூட உங்களுக்கு அழகாக போட்டுருவேன், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பாடலை போய் கேளுங்க, அவ்வளோ அருமையாக பாடியிருப்பாங்க. ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் ஒரு பாடகியாகவும் அருமையான ஒரு நடிகை இவங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. ஆனால் என்ன பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் சறுக்கிட்டாங்க. அதை நினச்சி நான் வருத்தப்படாத நாளே இல்லை. இருந்தால் கூட நமக்காக நிறைய படங்கள்ல அற்புதமாக நடித்து நம்ம மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுத்தியிருக்காங்க இல்லையா? அதுக்காக நாம் இவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற விஜய் படத்தில் இவங்களோட நடிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய படத்தில் அம்மாவை அற்புதமாக நடித்து கலக்க கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க இவங்க. srividya ஒரு சூப்பர் பாடகியாக இருந்தாங்க அப்படிங்கிறத நான் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களால் நானும் முன்னேற முடியும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பபாய்.